Praise Lord and name of Jesus Christ. So today's verse is going to be Psalms 9:18. For the needy shall not always be forgotten, the expectations of the poor shall not perish forever. So இந்த வேர்ஸ் வந்து காட் நமக்கு என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கஷ்டம் வந்து இருக்குது அப்படின்னா வந்து காட் எப்போவுமே அது மூலியமாக நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து எப்போவுமே வந்து காட் வந்து நமக்கு வந்து ரெடியாக இருக்கார். என்கிட்ட வந்து ஒன்றுமே இல்லாதனால என்னால் என்னோடய வாழ்க்கையில் ஒன்றுமே வந்து பண்ண முடியாது அப்படின்றது வந்து கிடையாது. நம்மளுக்கு ஏதாவது ஒரு தேவை, ஏதாவது ஒரு நீட்ஸ் வந்து இருந்ததுன்னா வந்து நம்ம வந்து முட்டி போட்டு நம்ம வந்து காட் கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணோம், முழு மனசோடு வந்து ப்ரேயர் பண்ணோன்னா வந்து கண்டிப்பாக அந்த இடத்துலேயே வந்து காட் நம்மளோட ப்ரேயரை வந்து கேட்டு நம்மளுக்கு தேவையானது வந்து கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இருக்காங்க, அவங்க வந்து நம்ம எல்லாத்துக்குமே வந்து அவங்களுக்கு வந்து கொடுப்போம், அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு தேவையானப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவோம், எல்லாமே வந்து பண்ணுவோம். ஆனால் நம்மளுக்கு ஒரு நீட்ஸ், நம்மளுக்கு ஒரு தேவை வந்து இருக்கும்போது அவங்க என்ன வந்து பண்ணுவாங்கன்னா, சரி நான் அப்புறமா ஹெல்ப் பண்ணுறேன், அப்புறமா ஹெல்ப் பண்ணுறேன் வந்து கடைசியில் வந்து அவங்களுக்கு வந்து அவங்க வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப்பு வந்து பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து ஹெசிடேட் வந்து பண்ணுவாங்களே. ஆனால் கடவுளோட பிள்ளைங்களான நம்ம எப்போவுமே வந்து மனுஷங்களை நம்புறதை விட நம்ம வந்து காட் வந்து நம்பினோன்னா வந்து காட் கண்டிப்பாக நம்மளுக்கு தேவையான எல்லாத்தையுமே வந்து கொடுத்து வந்து பிளெஸ்டாக வந்து வச்சுப்பாரு. சரி, நான் ப்ரே பண்ணலாமா? ஏசப்பா நாமத்துக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த வருஷத்துக்கு சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா எப்பவுமே எங்களுக்கு தேவையானதை கொடுத்து எங்களை வந்து பிளெஸ்டாக வந்து வச்சுப்பீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. எங்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே வந்து கொடுத்து எங்களை ஆசீர்வதிங்க ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.